அல்லா மௌலி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். நீ இவ்வளவு நாட்கள் கடந்து உன்னுடைய துன்பத்திற்காக இதோ இங்கு வந்திருக்கிறாய். இங்கு வந்து நீ எனக்காக என்னிடத்தில் வந்து என்னுடைய பாதத்திலே உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் வைத்துவிட்டு, அப்பா இதை பார்த்துக்கொள், என் குடும்பத்திலே இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய உடலிலே, என்னுடைய மனதிலே இவ்வளவு சங்கடங்கள் இருக்கிறது. எப்படி ஒரு பாதையிலே பயணம் செய்கின்ற பொழுது கல்லும் முள்ளும் வேக தடைகளும் நிறைய வாகனங்களும் வந்து என்னை முட்டிவிடுமோ என்று பயமாக இருக்கிறதோ, அதுபோல என் வாழ்க்கையில் கூட எனக்கு அதிக பயமாக இருக்கிறது அப்பா என்று என் எதிர்காலத்தை பற்றி நான் பயப்படுகிறேன் என்று சொல்வதை நான் காதால் கேட்கிறேன். உன் மனதால் சொல்வதை என் காதுகளால் நான் கேட்கிறேன். நீ எழுத வேண்டும் என்பது அவசியமில்லை. பிரார்த்தனைகளை எழுதி போடுகிறாய், பிரார்த்தனைகளுக்காக வந்து அமர்ந்து கொண்டு தியானம் செய்கிறாய், பிரார்த்தனைகளை சொல்லி சொல்லி அழுகிறாய். உன் கண்களிலிருந்து கண்ணீர் பொல பொலவென்று கொட்டிக்கொண்டே இருக்கிறதை, அந்த இருக்கின்ற அந்த கண்ணீரை நான் பார்க்கிறேன். இந்த நாள் உன்னுடைய துன்பத்திற்கெல்லாம் கடைசி நாளாக மாறும். இந்த நாள் உன்னுடைய துன்பத்திற்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற நாளாக மாறும். நீ உன்னுடைய எதிரியை விட, உன்னுடைய சொந்தத்தை விட, நீ எதிர்பார்த்திருக்கிறாயோ கற்பனைகள் எல்லாம், நீ யாரையோ பார்த்து அவரை பார்த்து இவரை போல் நான் ஆக வேண்டும் என்று கற்பனை செய்திருக்கிறாயே, அந்த கற்பனைகள் எல்லாம் நிஜமாக்கும் விதமாக உன்னுடைய எதிர்காலத்தை நான் அமைத்து தருவேன், கண்டிப்பாக தருவேன். உன் கற்பனைகள் எல்லாம் நிஜமாகின்ற காலம் வந்துவிட்டது. நீ வெற்றி கோட்டை தொடும் நேரம் வந்துவிட்டது. எத்தனை பேர்கள் உன்னோடு ஓடினாலும், எவ்வளவு பேர்கள் தான் உன்னுடைய பந்தயத்திலே பங்கெடுத்துக் கொண்டாலும் கூட நீ ஜெயிப்பது உறுதி என்பதை நீ ஞாபகம் வைத்துக்கொள். எவ்வளவோ சங்கடங்கள் இருக்கிறது, எவ்வளவோ துன்பங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டித்தானே இது நாள் வரை நீ வந்திருக்கிறாய். இது நாள் வரை எல்லா துன்பங்களையும் தாண்டித்தானே நீ வந்திருக்கிறாய். எந்த துன்பத்தையும் நீ கடந்து போகக்கூடிய நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை நான் உனக்கு ஏற்படுத்தி தருவேன். கடன்கள் கண்ணீரை மறைக்கிறது, கழுத்தை நெரிக்கிறது. இருந்தாலும் கூட, எவ்வளவு இடர்பாடுகள் இருந்தாலும் கூட எல்லாவற்றையும் கடந்து வந்திருக்கிறாய். எவ்வளவோ அவமானங்களை தாண்டி வந்திருக்கிறாய். இது ஒரு சாதாரணமானது உனக்கு. இது இந்த நாள் உனக்கு சாதாரணமான நாள். இதை, இந்த துன்பத்தை மாற்றி காட்டுவேன். உன்னுடைய இந்த துன்பத்தை நான் மாற்றி காட்டுவேன். இனிமேல் உனக்கு வருகின்ற நாளெல்லாம் நல்ல நாளாக அமைத்து தருவேன். நீ எதிர்பார்க்கின்ற இந்த பிரார்த்தனையை கண்டிப்பாக சத்தியமாக ஜெயித்து காட்டுவேன், ஜெயித்து காட்டுவேன். நீ வந்திருப்பது எனக்கு எதற்கு என்பது நன்றாக தெரியும். நீ வந்திருக்கின்ற விஷயம் என்ன என்பதை நான் நீ சொல்லுகின்ற முன்பாகவே, நீ நினைப்பதற்கு முன்பாகவே, நீ எழுதுவதற்கு முன்பாகவே நான் அறிந்து கொண்டேன். ஆகையினால் உன் சந்தர்ப்பத்தை, உன் வெற்றியை, உனக்கான வெற்றியை, உனக்கான அந்த பிரார்த்தனையை படித்து விட்டேன். நான் படித்து விட்டேன், அதை இன்று முடித்து விட்டேன். நீ நலமாக இரு, மகிழ்ச்சியாக இரு. உன்னை வாழ்த்துகிறேன். இனிமேல் உன் சொந்தக்காரர்கள் மத்தியிலும் உன்னுடைய நண்பர்கள் மத்தியிலும் உன் வாழ்க்கை உயரப்போகிறது. நீ நலமாக இருக்க போகிறாய், நீ வாழப் போகிறாய், வாழ்ந்து காட்டப் போகிறாய். அல்லாஹ் மாலிக்.